Hi friends, welcome to Tejeshsugan family vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம திருப்பதி வந்து போயிருந்தோம், என்னெல்லாம் பண்ணோம், எப்படி போனோங்கிற வீடியோ தான் உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிக்கல அப்படின்னா தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் திருப்பதிக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஆன்லைன் டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஜூலை பதினாறாம் தேதி நைட்டு ஒம்பது மணிக்கு தரிசனத்துக்காக. ட்ரெயின் வந்து புதன்கிழமை இல்லாதங்காட்டி செவ்வாய்க்கிழமை காலையிலே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு திருப்பதி ஆறு பத்துக்கு டபுள் டூ சிக்ஸ் ஒன் ஃபைவ்ங்கிற ட்ரெயின் வந்து இருக்குது. அதில் வந்து கிளம்பிட்டோம். டேரக்ட் ட்ரெயினுங்க. ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் வந்து ட்ராவல். மத்தியானம் ஒரு ஒன்றரை போலேயே வந்துட்டு திருப்பதியில் வந்து இறக்கி விட்டாங்க. அப்படியே நம்ம கீழே போயிட்டு கீழே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்து ரூம் வந்து போட்டாச்சு. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா நம்மளுக்கு அடுத்த நாள் நைட் ஒம்பது மணி தான் வந்து தரிசனம். கீழே இருக்கிற கோயிலெல்லாம் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்துடலான்னு சொல்லிட்டு ரூமில் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரூமோட ரெண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏசி ரூமுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்க. நார்மல் ரூமுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. போய் ரூமில் போயிட்டு ரெஃப்ரெஷ் எல்லாம் வந்து பண்ணிவிட்டு அலமேலு மங்கம்மா கோயில் வந்து நைட் வந்து போயிட்டு வந்து வந்துட்டோம். வந்துட்டு டின்னரெல்லாம் முடிச்சுட்டு காலையில் ஏர்லியாக வந்து எழுந்திரிச்சுங்க. காளகஸ்தி போகலான்னு வந்து கிளம்பிட்டோம். லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா காளகஸ்தி வந்து ஒரு கார் வந்து பிடிச்சி போயிருந்தா ரொம்ப வந்து ஜாஸ்தி, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா பக்கம் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த டைம் வந்து கொஞ்சம் டைம் இருக்குது, நம்ம பஸ்லேயே வந்து போய்க்கலாம்னு சொல்லிட்டு பஸ்ஸில் தான் வந்து போயிருந்தோம். நான் ஸ்டாப்பில் வந்து போனீங்கன்னா பஸ்ஸோட ரெண்ட் சார்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி அஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ட்ராவலில் வந்து கொண்டு போய் வந்து இறக்கி வந்து விட்டுட்டாங்க. காளகஸ்தியில் வந்து போய் சாமியெல்லாம் கும்பிட்டு ரிட்டனும் பஸ்ஸில் வந்துட்டு ரூமுக்கு வந்து வந்து வந்துட்டேங்க. ரெக்கெட் வெக்கேட் வந்து பண்ணிவிட்டு ரூமை அடுத்து வந்து திருமலை போகிறக்கு வந்து கிளம்பிட்டோம். நம்ம வந்து பஸ்ஸில் போகல, ஜீப் வந்து பிடிச்சிட்டோம். லக்கேஜ் எல்லாம் வந்து ஓவராக இருந்தங்காட்டி ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பஸ்ஸில் போனாலும் பஸ்ஸுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா தொண்ணூறுரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஏசி பஸ்ஸாக இருந்தால் நூற்றி பத்து ரூபா. நம்ம அப்படியே வந்துட்டு திருமலையில் செக்கிங் எல்லாம் வந்து முடிச்சுட்டு மேலே போகிறக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மேலே போனோடனே பார்த்திங்கன்னா சிஆர்ஓ ஆஃபீஸ்க்கு வந்து போகணும். நம்ம வந்து நூறுரூவா ரூம் வந்து ரெண்டு ரூம் வந்து புக் பண்ணியிருக்கோம். போயிட்டு அந்த ரெசிப்ட்டை காமிச்சோம் அப்படின்னா ஒரு கால் மணி நேரத்தில் நம்மளுக்கு வந்து மெசேஜ் வந்து வந்துடுங்க. நம்ம போய் காமிச்சிட்டு மெசேஜ் வந்தோடனே பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ரூமுமே ரெண்டு பக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ரூமில் அங்கங்கே வந்து ஸ்டே பண்ண முடியாது, எது பக்கமோ அங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு ரூமுமே வந்து செக் பண்ணோம். ஒரு ரூம் பார்த்திங்கன்னா நியர்பை கோயிலாகவே இருந்துச்சு. சரி அங்கேயே வந்து ரூம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயே போயிட்டு வந்து ரூமில் ஸ்டே பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு தேஜஸும் ஹஸ்பண்டு அப்புறம் நான் வந்து பூமுடி வந்து கொடுத்தேங்க. எல்லாம் வந்து முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் வந்து ஆகிட்டு ஒரு ஏழு மணி போலயே முந்நூறுரூவா டிக்கெட் வந்து உள்ளே வந்து போயிட்டோம். போகும்போதே வந்துட்டு சரியான மழை. உள்ளே போனோடனே பார்த்துட்டிங்கன்னா வந்துட்டு லைன் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தரிசனம் இல்லாதங்காட்டி ரஷ்ஷாக இருக்குன்னு வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஃபோனெல்லாம் வந்து லக்கேஜ் ரூமில் வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து உள்ளே வந்து போயிட்டோம். எந்த வீடியோஸ் எல்லாம் வந்து அலௌடே கிடையாது. வெளியே வரும்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி வந்து ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு சூப்பராக வந்து சாமி வந்து கும்பிட்டாங்க. வெங்கடாச்சலபதி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பொறுமையாக வந்து சாமிக்கு வந்து கும்பிட்டோம். இந்த தரி இந்த தடவை தரிசனம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சதுங்க.
வெளியே வந்துட்டு வெளியே மேலே போயிட்டு அங்கேயும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு டேரெக்டாக வந்து ரூமுக்கு வந்து போயிட்டோம். மழை வந்துட்டு இருந்ததுங்காட்டி எந்த ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸுமே வந்து எடுக்கல. காலையில் எழுந்திரிச்சோடனே ரெஃப்ரெஷ் வந்து ஆகிட்டு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு அன்னதானம் வந்து மடம் வந்து இருந்துச்சு. அங்கே போய் வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே போக போகையில் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருந்துச்சுங்க. அங்கே போய் சாமி வந்து கும்பிட்டுட்டு அப்படியே அன்னதானம் சாப்பிட்றதுக்கு வந்து போயிட்டோம். செம்ம கூட்டங்க. எங்கேருந்து தான் திருப்பதிக்கு எவ்வளோ கூட்டம் வந்தாலும் எத்தனை டைம் போனாலுமே போகலாங்கிற மனசு தான் வருமோ ஒழிய எனக்கு வந்து திருப்பதி போகக்கூடாதுங்கிற மனசு வந்து என்றைக்குமே வராது. யாருக்கெல்லாம் திருப்பதி ரொம்ப பிடிக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னோடய favourite one of the temple பார்த்தீங்கன்னா திருப்பதி தான். எனக்கு இந்த அவசர அவசரமாக போகிறதெல்லாம் பிடிக்காது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதா வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளும் ரிலாக்ஸாக இருக்க முடியும், சாமி வந்து கும்பிட முடியும்னு சொல்லிட்டு போய் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ஏழு மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கு மேலே வந்து லஞ்சுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா காலையிலே உப்புமாவும் சட்னியும் வந்து கொடுத்தாங்க. அதாவது வெண்பொங்கல் கோ சூப்பராக தான் இருந்துச்சு. லைட்டாக வந்து உப்பு மட்டும் பத்தலைங்க. அளவாக வந்து சாப்பிட்டு நம்ம வந்து அப்படியே வெளியே சுற்றி பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் ஷாப்பிங்கெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பண்ணுறதுக்காக வந்து கிளம்பிட்டோம். அப்படியே போயிட்டு வாராகி அம்மன் டெம்பிள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்த ஒரு கோவில் எல்லாம் வந்து சாமி வந்து கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் ஷாப்பிங் இருந்துச்சு. அதையும் எல்லாம் வந்து முடிச்சுட்டு முன்னாடி போயிட்டு ஃபோட்டோஸு எல்லாமே வந்து எடுத்துகிட்டு என்னதான் இருந்தாலும் அந்த கோயிலில் இருக்கும்போது இருக்க பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து அடிச்சுக்கவே முடியாதுங்க. கண்டிப்பாக வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக வந்து இருந்துச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அரிபரியாக வந்து ரிட்டன் வந்துட்டோம். டைம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெவன் தேர்ட்டி இருந்துச்சு. சரி லஞ்சையும் முடிச்சுட்டே போயிட்டோம்னா டேரெக்டாக வந்து ட்ரெயினுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து லஞ்சுக்கு போயிட்டோம். எல்லா கோயிலும் மாதிரியே வந்துட்டு இந்த அன்னதானத்துக்கு வந்து ரஷ் எல்லாம் கிடையாதுங்க. ரஷ் கிடையாது, லைனெல்லாம் கிடையாது. போனால் போய் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அட் அ டைமில் வந்துட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் சாப்பிட்ற மாதிரி ஒவ்வொரு ஹாலும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஹால் இருக்கும் போலைங்க. ஒவ்வொரு ஹால்லேயுமே அட் கிட் ரெண்டாயிரம் பேர் சாப்பிட்லாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்துட்டு அன்னதானம் சாப்பிட்ற இடத்துல ரஷ்ஷே கிடையாது. கண்டிப்பாக திருப்பதி போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அன்னதானம் வந்து சாப்பிட்டு வந்து வாங்க. லஞ்சையும் முடிச்சுட்டு ரூமெல்லாம் வந்து வெக்கேட் வந்து பண்ணிட்டுங்க. வெக்கேட் பண்ணுறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா சாவி ஒரு பக்கம் கொடுத்துட்டு நம்ம வந்து யார் ஃபோட்டோ எடுத்தோமோ அவங்களே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ரெண்டு ஃபோட்டோ வந்து மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணுறாங்க. எங்களுக்கு ஒன்று என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது முடி இருந்துச்சு. ரிட்டன் எடுக்கும்போது வந்துட்டு மொட்டை அடிச்சிருந்தாரு. அதனால் வந்துட்டு ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. அதனால் வந்துட்டு அதை மட்டும் கொஞ்சம் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்துட்டு ரெக்கார்டெல்லாம் வந்து பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஜீப் வந்து பிடிச்சி நாங்கள் கீழே வந்து வந்துட்டோம். எங்களுக்கு வந்து ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு வந்துட்டு அதே ட்ரெயின் ரிட்டன் ட்ரெயின் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஒன்றே முக்காலுங்கும் போது ரயில்வே ஸ்டேஷன் வந்து போயிட்டேங்க. கீழே வந்து ஹோல்சேல் கடை இருக்குது திருப்ப திருப்பதியில். அங்கே போயிட்டு அங்கேயும் கொஞ்சம் வந்து ஷாப்பிங்கெல்லாம் வந்து முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு பத்து ரெண்டு இருபதுங்கும் போது நாங்கள் வந்து ட்ரெயினுக்கு வந்து போயிட்டோம். ட்ரெயின் வந்து மிஸ் பண்ணாமல் முடி பிடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இருந்துச்சு. எங்கேயுமே டிலே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ட்ரெயினை வந்து பிடிச்சிட்டோம். ரொம்ப வந்து ஹாப்பியாக போச்சு. தரிசனம் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த டைம் வந்து மூணு நாள் கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் ரொம்ப சூப்பராக எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக திருப்பதி போகிறீங்கன்னா முந்நூறுரூவா டிக்கெட் வந்து புக் பண்ணிவிட்டு ரூமும் வந்து புக் பண்ணிவிட்டு டூ த்ரீ டேஸ் ட்ரிப்பாக போங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.